நோயற்ற வாழ்வாகிய குறைவற்ற செல்வத்தை பெற்றால்தான் எச்செல்வத்தையும் எளிதில் பெற முடியும் என்பதன் அடிப்படையில் நோய்களை நீக்குவதற்கான மருத்துவ வசதிகளை மக்களுக்கு அளிக்க வேண்டும். அதாவது மருத்துவமனைகளை உருவாக்குவது, மருத்துவமனைகளை அதிக அளவில் உருவாக்குவது, அரசு மருத்துவமனைகளில் ஆசிரியர்களை உடனுக்குடன் நியமிப்பது, போதிய மருந்துகளை இருப்பில் வைப்பது போன்ற வசதிகளை மாநிலம் முழுவதும் உள்ள மக்கள் பெற வழிவகை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் ஒட்டுமொத்த மக்களின் ஆரோக்கியம் மற்றும் சுகாதாரம் மேம்படும். ஆனால் இதற்கு முற்றிலும் முரணான நிலைமை தமிழ்நாட்டில் நிலவுகிறது. தமிழ்நாட்டில் 36 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் உள்ளன. இந்த மருத்துவக் கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவியருக்கு மருத்துவம் கற்றுத்தர போதுமான ஆசிரியர்கள் நியமிக்கப்பட வேண்டும். மேலும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் சிறப்பாக செயல்பட ஏதுவாக மருத்துவ கட்டமைப்பை ஏற்படுத்தி தர வேண்டும். ஆனால் இவற்றை திமுக அரசு சரியாக செய்து தருவதில்லை. ஒவ்வொரு ஆண்டும் தேசிய மருத்துவ ஆணையம் அரசு கல்லூரிகளை ஆய்வு செய்து குறைபாடுகளை சுட்டிக்காட்டி மருத்துவக் கல்லூரிகளின் அங்கீகாரத்தை ஏன் ரத்து செய்யக்கூடாது என்று வினவுவதும் அதற்கு மழுப்பலாக அரசு தரப்பில் பதில் அளிப்பதும் வாடிக்கையாக நடைபெற்று வருகிறது. அரசு சார்பில் அளிக்கப்படும் உறுதிமொழியின் அடிப்படையில் மருத்துவக் கல்லூரிகளுக்கான அங்கீகாரம் ரத்து செய்யப்படவில்லை என்றாலும் கூடுதல் மருத்துவ பணியிடங்களுக்கு ஒப்புதல் தர தேசிய மருத்துவ ஆணையம் மறுத்து வருகிறது. குறிப்பாக புதிதாக துவங்கப்பட்ட 10 மருத்துவக் கல்லூரிகளில் கூடுதலாக MBBS இடங்களை ஏற்படுத்தி தரும்படி தமிழ்நாடு அரசின் சார்பில் தேசிய மருத்துவ ஆணையத்திடம் வலியுறுத்தப்பட்டும் ஆசிரியர்கள் பற்றாக்குறை, மருத்துவ கட்டமைப்பின்மை போன்றவற்றை சுட்டிக்காட்டி கூடுதல் மருத்துவ இடங்களுக்கு அனுமதி தர தேசிய மருத்துவ ஆணையம் மறுத்துள்ளது. கூடுதல் MBBS இடங்களுக்கு அனுமதி தர மறுத்ததற்கு காரணம் திமுக அரசின் அலட்சிய போக்கே ஆகும். உடனுக்குடன் ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பி கட்டமைப்புகளை அவ்வப்போது மேம்படுத்தியிருந்தால் கூடுதலாக மருத்துவ இடங்கள் கிடைத்திருக்கும். திமுக அரசின் மெத்தன போக்கு காரணமாக 500 மாணவ மாணவியரின் மருத்துவ கனவு சிதைந்துவிட்டது. மக்களை வஞ்சித்து வந்த திமுக அரசு தற்போது மாணவர்களின் கனவுகளை சிதைத்து அவர்களையும் வஞ்சித்து வருகிறது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நிர்வாகத்திறனற்ற திமுக அரசை விரட்டியடிப்போம்.